அண்ணே மாடு கௌரவங்க. Okay, time start now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு பழைய ஒக்கப்பட்டி ஆண்டிச்சாமி கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி பிடித்தே தீருவோம் என்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
வாடி வாசல் புகழ்
கரண்ட் துணையுடன் SMP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வெல்வது
சீரடிகள் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காலையா,
காலங்கள் கடந்து விட்டன. அளவில் ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கண்கள் முறைக்க,
காது வெறிக்க,
கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்போர்
உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க,
புகழறிய ஊரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
வெள்ளலூர் நாடு பழைய ஒக்கப்பட்டி ஆண்டிசாமி கோவில் காலை.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கடவுளை தொட்டு வணங்கி கலராடை உடலணிந்து கண்கள் சிவக்க கைகால் அரும்பு படைக்க எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப வான்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
வாடி வாசல் புகழ்
கரண்டு காலை துணையுடன் SMP நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காலையா,
அளவில் ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா,
முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு பாரம்பரியமும் பண்பாடு மிக்க வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற வீர விளைந்த மன்னம் சிவகங்கை மண்ணிலே புண்ணிய பூமியாம் ஆரூர் வட்டகை நாடு சாலூர் மண்ணிலே அருள்மிகு ஸ்ரீ பெருமாள் பொன்னழகி அம்மன் உற்சவ திருவிழாவினை முன்னிட்டு தமிழரின் பாரம்பரிய வீர விளையாட்டான இந்த மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம்
வெள்ளலூர் நாடு பழைய ஒட்டப்பட்டி ஆண்டிச்சாமி கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படி முடித்தே தீர்வோம் என்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வாடி வாசல் புகழ் கரண்டு காலை துணையுடன் SMP நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆரூர் வட்டகை நாடு சாலூர் கார்த்திக் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 301 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்கள் ஊக்க மருந்து. நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டாமா பலவிழி நோக்கமா? கும்பால் மிரட்டுகின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அன்பே சிவம் கபடி குழு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆரூர் வட்டகை நாடு சாலூர் கார்த்திக் சார்பாக 301 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. சீட்டடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
ஓட்டமா? தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு பழைய ஒட்டப்பட்டி ஆண்டிசாமி கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மலம்பட்டி மலையாண்டி மந்தை கருப்பணசாமிகள் வீரர்கள் மைதானத்துக்கு வந்திருங்கப்ப. மலம்பட்டி மலையாண்டி மந்தை கருப்பணசாமிகள் வீரர்கள் மைதானத்துக்கு வந்திருங்கப்ப. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்,
ஆண்கள் அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமா?
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு விரைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும். ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் மார்பள்ளி சென்றும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டார்.
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்குது.
இந்த சாலூர் மண்ணிலே காளையின் சிலை சிலைக்கின்றது. சிலை சிலைக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிக்கின்ற 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த வடமஞ்சி வீரர் நிகழ்ச்சியை அழைப்புகளை ஏற்ற சிறப்புவதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்களை விழா குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
வானத்து வானவில்லை வடமாக குறைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு பழைய ஒக்கப்பட்டி ஆண்டிசாமி கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அளவிலே ஓட்டமா, வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆரூர் வட்டகை நாடு மண்ணின் மைந்தன் சாலூர் கார்த்திக் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 301 சிறப்பு பரிசு.
அளவிலி ஓட்டமா.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். கடைசி 10 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சாலூர் அன்பே சிவம் கபடி குழு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு தார் சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு பழைய ஒக்கப்பட்டி ஆண்டிச்சாமி கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் ஒய்யவந்தானம் பேச்சாத்தாகுடி அழகப்பன் நினைவாக பில்லர் காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மலம்பட்டி மலையாண்டி மந்தை கருப்பண்ண சுவாமி குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை வந்துள்ள வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய சிவகங்கை மாவட்ட நிர்வாகி KPR Kumar அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காலையா,
அளவில் ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
ஆண்டிச்சாமி கோவில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
பாசாங்கரை SMP நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்,
கைதட்டுங்கள்.
தம்பில சப்ஜெக்ட் பேசாம இருக்கணும். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அளவிலே ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற 9 வீரர்களா?
சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் உய்யவந்தா பேசாதாகுடி அழகப்பன் நினைவாக பில்லர் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் ஈமலம்பட்டி மலையாண்டி மந்தை கருப்பண்ண சுவாமிகள் வீரர்கள். அதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் IOP Bala அவரது குழந்தை காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கரியாகுடி காளியம்மன் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. அப்ப சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
எங்க வாப்பா போட்டினா இதுலயா போட்டி? எங்க வாப்பா சீரியல் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போதியார் இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அளவிலே ஓட்டமா, வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்,
வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி பெறுவதற்கு வீரர்களே நேரங்கள் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோழைத்தனம். வீரம் இல்லாருக்கு இக்களம் இல்லை, வெற்றி பெறாருக்கு எக்களமும் எக்கணமும் இல்லை. இதில் வீரம் இல்லா நெஞ்சம் பயந்தாடும், வெற்றி இல்லா நெஞ்சம் வீணாடும். இதில் வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி தொகையினை பெறுவதற்கு வீரர்களே லாஸ்ட் ஃபார் 5 நிமிட்ஸ், கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடம். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினர் ஒருவருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றது.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றன.
ஒரு ஆள் வாழ பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் ஒரு ஆள் பிடிங்க. சீட்டியணிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
லாஸ்ட் ஃபார் 4 நிமிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
வீரத்தை நிலை நாட்டுவதற்காக உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 4 நிமிடம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினர் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு ஆளு புடிச்சு விட்டதுக்கு அப்புறம் பிடிங்க. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட லாஸ்ட் ஃபார் 3 நிமிட்ஸ், கடைசி 3 நிமிடம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள். மாட்ட விட்டுருங்கப்ப, மாட்ட விட்டுருங்கப்ப. நடந்து முடிந்த சுற்றில்.